அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து முற்றிலும் மதத்தையும் ஜாதியும் வெறுக்கக்கூடிய ஒரு நபர். ஏன் அப்படின்னா இது ரெண்டும் இருக்கிறனால தான் மனிதன் இன்னும் முன்னேறாம நிறைய மடத்தனமான காரியங்களை செய்கிறாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்துன்னே வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து மற்றவங்களுடைய கருத்தா என்னங்கிறது தெரியல, என்னுடைய கருத்துக்கள் இது, ஓகேவா? அதே நேரத்தில் இந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு புத்தகம் இருக்கு அப்படின்னா அந்த புத்தகத்தை வந்துட்டு மக்களுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, ஓகேவா? அதாவது வந்து அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகள் இருக்கும். ஒரு புத்தகம்னு இருந்தா அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், சில கெட்ட விஷயங்களும் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்து அதை கரெக்டான முறையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சு தான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன். மற்றபடி வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. சரி வாங்க, இன்னைக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்துட்டு என்னை கழுவி கழுவி ஊத்திருந்தீங்க. It's okay, உங்களுடைய அறிவுத்திறமை அந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ நீங்க எல்லாரும் பைபிளை நல்லா கரைச்சி குடிச்சிட்டு வந்து பேசியிருக்கீங்க. அதனால உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கிறேன். முதல் கேள்விகள் என்ன அப்படின்னா, கர்த்தர் யார், இயேசு யார், இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வேற்றுமைகள் ஒற்றுமைகள் என்னங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, கர்த்தர் வந்துட்டு இந்த உலகத்தை அழிக்கிறப்ப நோவாவுடைய குடும்பத்தை மட்டும்தான் விட்டு வச்சார் இல்லையா? ஒட்டு மொத்தமா இந்த உலகத்தை வந்து அழிச்சிட்டார் அப்படிங்கறதான் உண்மை. அவர் நோவா கூட வந்து கப்பல்ல சில பறவைகள், விலங்குகள் இது எல்லாத்தையும் வந்து இது பண்ணி ஆரம்பிச்சார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த உலகத்தை அழிச்சு அந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நோவாவுடைய வாரிசுகள் தானே டெவலப் ஆயிருக்கணும். அப்போ இந்த உலகத்துல வேற எந்த ஒரு மனிதருமே இருந்திருக்க மாட்டாங்க இல்லையா? இதுதான் உண்மை. ஆனா இந்த பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கபடி பாத்தீங்க அப்படின்னா, நோவாவுடைய குடும்பம் டெவலப் ஆகிறப்ப இன்னொரு குறிப்பிட்ட இன மக்கள் இருக்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எப்படி? இது ஒரு குழப்பத்திற்குரிய கேள்வியா இருக்கு. ஏன் அப்படி இந்த கொஸ்டின் கேட்கிறேன் அப்படின்னா, எப்படி வந்து இந்த நோவாவுடைய குடும்ப வாரிசுகள் வளரும் போது ஸோ அவங்களுடைய வாரிசுகள் மட்டும்தான் இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது வேற மக்களே இங்க இல்லையே. ஆனா பைபிள்ல சில இடங்கள்ல வந்துட்டு அந்த நோவாவுடைய வம்சங்கள் டெவலப் ஆகி டெவலப் ஆகி இந்த இஸ்ரவேல் இவங்கெல்லாம் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, எகிப்துல இருந்து மோசோ, நீங்க சொன்ன மாதிரி மோசோ அவர் வந்து கூட்டிட்டு வர்றாருல, அதுவும் இன்னொரு இனத்து மக்கள்கிட்ட இருந்து அடிமையா இருக்கிறப்ப இவர் கூட்டிட்டு வந்திருக்காரு. அந்த இன மக்கள் எப்படி தோன்றினாங்கிறது என்னுடைய கொஸ்டின். ஏன்னா உங்களுடைய கர்த்தர் தான் வந்து மொத்தமா இந்த உலகத்தை அழிச்சிட்டாரு. அப்புறம் எப்படி வந்து இன்னொரு இன மக்கள் இருக்கும்? விட்டதே வந்து 4 பேர் வச்சுக்கோங்க. அந்த 4 பேர்ட்ட இருந்து தான் இனப்பெருக்கமாகணும், அதுல இருந்து தான் வந்து மக்கள் வளரணும். எப்படி திடீர்னு சம்மந்தமே இல்லாம இன்னொரு இனம் அங்க இருக்குது? அது போக வந்து கானான் தேசத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 7 ராஜ்யங்களை சொல்லியிருக்காரு. அந்த ராஜ்யம் அங்க இருக்கிறவனை பூராத்தையும் நான் அப்புறப்படுத்திடுறேன், உங்களை கொண்டு போய் அங்க செட்டில் பண்றேன் அப்படின்றாரு. இது எப்படி சாத்தியம்? என்னுடைய கேள்வி இது. இரண்டாவது கேள்வி. முடிஞ்சா இதுக்கு வந்து நீங்க கரெக்டா விளக்கம் கொடுங்க. ஏன்னா பைபிளை கரைச்சு குடிச்சவங்க இல்லையா நீங்க தானே சொல்லியிருக்கீங்க. சோ வாங்க இதுக்கான விளக்கத்தை கொடுங்க. அடுத்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். அவங்களுக்கு கேள்விகளுக்கான பதிலை வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை நான் கொடுக்குறேன். இந்த கமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா பழைய பைபிளில் மறைக்கப்பட்ட கொடூரமான பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1 சொல்லிட்டு 3 நாளைக்கு முன்னாடி வந்து நான் விட்டுருந்தேன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னொன்னா படிச்சு அதுக்கான பதில்களை சொல்றேன். அதுல வந்து ராகுல் கண்ணன் 2512 அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு, சாரி கமெண்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்றாரு, தம்பி மோசோ இல்ல மோசே, ஓகே மோசேனே சொல்லிக்கிறேன். நீங்கள் பைபிள் முழுவதும் முழுமையாக படிக்கவும், இல்லை என்றால் இத்துடன் இதை முடித்துக் கொள்ளவும். வேத காமத்தை முழுமையாக படிக்க குறைந்தது 3 ஆண்டுகள் ஆகும் தம்பி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை சொல்றேன், எந்த ஒரு புத்தகமும் படிக்கிறதுக்கு ரொம்ப வருஷம்லாம் ஆகாது. உங்களுடைய வேத காமம் படிக்கணும் அப்படின்னா அதோடைய பக்கங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1537 பக்கங்கள் தான் இருக்கு உங்களுடைய வேத காமத்தில், ஓகேவா? அதை முழுமையா படிக்கிறதுக்கு 3 வருஷம்லாம் தேவைலாம் படாது. கூடிய சீக்கிரமே அதை நான் முடிச்சிருவேன். அண்ணா ராகுல் கண்ணன் அண்ணா, நீங்க சொல்லுங்க, நான் கேட்ட இந்த 2 கேள்விகளுக்கான பதிலை முடிஞ்சா கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லுங்கண்ணா. ஏன்னா நீங்க தான் பைபிளை முழுசா படிச்சு முடிச்சிருக்கீங்களா, சொல்லுங்கண்ணா. அடுத்ததா விக்ரோஜி 4466 அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு, சாத்தான் உன்னுடைய கற்பனை வளம் மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் இந்த காணொலியில வந்து உங்களுக்கு நான் சொன்னதுக்கான அந்த எவிடன்ஸா அந்த PDF ஃபைலையே உங்களுக்கு நான் வந்து இதில் டிஸ்பிளே பண்றேன். முடிஞ்சா படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, தமிழ் தெரிஞ்சவங்க எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் சாத்தான்லாம் கிடையாது, நான் சாதாரண மனிதன், ஓகேவா? உங்களுடைய கர்த்தர்கிட்ட போய் கேளுங்க, நான் சாத்தானா சாத்தான் இல்லையான்னு. ஏன்னா உங்களுக்கு வந்து கற்பனை வளம் அதிகம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. கற்பனை வளம் இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதனால முன்னேற முடியும். அந்த கற்பனை வளம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா எந்த மனிதனாலையும் முன்னேற முடியாது, ஒரே இடத்துல அவன் தேங்கிடுவான். ஸோ மிக்க நன்றி, ஓகேங்களா? பட் சாத்தான் கிடையாதுன்னா உங்களை மாதிரி மனிதன். அடுத்ததா எஸ் ரூபி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, பலி கொடுத்தல் இயேசுவின் மரணத்தின் மாதிரி, அதாவது அடையாளம் அப்படின்றாரு. பைபிளை தெளிவாக படியுங்கள் சகோதரா. பரவாயில்ல, இவர் கொஞ்சம் மரியாதையா தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாருமே முதல்ல பைபிளை நல்லா படிங்க. ஏன் அப்படின்னா பைபிள்ல நான் சொன்ன விஷயங்கள் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அதை தூக்கிட்டு வாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொன்ன எல்லா விஷயங்களும் பைபிள்ல இருக்கு. என்ன அப்படின்னா அதை உங்களுக்கு நான் ரீட் பண்ணி காட்ட மனசு இல்லாம தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து சாதாரணமா இப்ப பேசுற மாதிரி சொல்லியிருப்பேன். மற்றபடி நான் அதை படிக்கலன்னா நீங்க நினைக்காதீங்க. நான் அந்த PDF வச்சு படிச்சு தான் சொல்லுவேன். இப்பயும் வந்துட்டு நான் பைபிளை முழுசா படிச்சு முடிக்கல. இப்பவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 130 140 சம்திங் பேஜஸ் தான் வந்திருக்கேன், ரொம்பலாம் வரல, ஓகேவா? 1537 பக்கங்கள்ல நான் இது வரைக்கும் 140 பக்கங்கள் தான் வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. மீறி இன்னும் பக்கங்கள் தான் இருக்குது. அதெல்லாம் படிச்சேன் அப்படின்னா நீங்களாம் தெரிச்சு ஓடிடுவீங்க போல இருக்கே. இதுல வந்து நிறைய பலிகளை பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த பலியை பத்தி சொல்றீங்க? ஏன் அப்படின்னா இயேசுவின் மரணத்தின் மாதிரி அடையாளம் அப்படின்னா அப்ப இயேசு இறந்ததுடைய அடையாளமா தான் நீங்க எல்லாம் பலி கொடுக்குறீங்கன்னு சொல்ல வரீங்களா? நீங்க சொல்ல வர்றது எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. ஏன் அப்படின்னா இதுல வந்து நிறைய பலிகள் சொல்லியிருக்கு, நிறைய டைப் ஆஃப் பலிகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நீங்க எந்த பலியை பத்தி சொல்றீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. அதே மாதிரி ராஜ்குமார் சுமதி அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் you Bible வாசிக்கும். அதாவது முதல்ல நான் பைபிளை வாசி பார்க்கணுமா அதுக்கப்புறம் சொல்லணுமா? ஏங்க நான் பைபிளை வாசி பார்த்தாங்க உங்ககிட்ட சொல்றேன். உங்ககிட்ட நான் பேசும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பைபிளை அந்த இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன். என்னுடைய சிஸ்டம்ல நான் பிடிஎஃபாவே எடுத்து வச்சிருக்கேன். இது எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இன்டர்நெட் லைப்ரரின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
நம்மளுடைய கவர்மெண்டோட இன்டர்நெட் லைப்ரரியில வந்துட்டு எல்லா வகையான புத்தகத்துடைய பிடிஎஃப்பும் கிடைக்கும். அதுல தமிழ், இங்கிலீஷ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல வேணுமோ அதை தாராளமாக பிடிஎஃப் எடுத்து நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். அதுல இருந்து தான் நான் எடுத்தேன். ரெண்டாவது எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்தது, எங்க நம்ம தப்பான ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணப்ப, ஆனா பழைய பைபிளை என்னுடைய நண்பர்கிட்ட இருந்து வாங்கினேன். எனக்கு வந்து கிறிஸ்டின் நண்பர்கள் நிறையவே இருக்காங்க, முஸ்லீம் நண்பர்களும் இருக்க தான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. நான் இவ்வளவு தூரம் கிறிஸ்டியானிட்டி பத்தி பேசும்போது என்னுடைய நண்பன், என்னுடைய சிறு வயது நண்பனே கூட பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்டினை சேர்ந்தவன் தான். அவன்கிட்ட இருந்து அந்த பழைய பைபிளை வாங்கி நான் படிச்சு கூட பார்த்தேன். ஸோ அதுலயும் இதே தான் இருக்கு, வேற எதுவும் மாற்றங்கள்லாம் இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவன்கிட்ட நான் கேட்டப்ப, ஆமா இது உண்டு, பழைய பைபிள் இந்த மாதிரிலாம் உண்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அக்செப்ட் பண்ணிட்டான். என்ன ரீசன் அப்படின்னா, அவன் பிறந்ததுல இருந்தே கிறிஸ்டியானிட்டி சேர்ந்தவன். ஆனா அவன் வந்து சொன்னான், இது பழைய பைபிள் இருக்கக்கூடிய விஷயம், இதுவே புதிய பைபிள் இருக்கு, நீ அதையும் படிச்சு பாரு, அதுல நிறைய டிஃபரன்சஸ் இருக்கும்டா அப்படின்னு சொன்னா, நான் புதிய பைபிளையும் அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதையும் கூடிய சீக்கிரம் படிச்சு உங்களுக்காக போட போறேன். அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுலயும் என்ன பிளஸ் ஆர் மைனஸ் இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நான் பைபிளை படிக்காமல எதையும் சொல்லவே மாட்டேன், படிச்சு முடிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன், ஓகேங்களா? ஸோ அதனால ராஜ்குமார் சுமதி, நீங்க சரியா அந்த பைபிளை படிக்கல அப்படின்னா தயவு செய்து போய் படிங்க. படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க இருக்கிறத கேட்டு இது பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க எல்லாருமே ஒரு சின்ன தவறு செய்றீங்க. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு காணொலி, அதாவது ஒரே ஒரு ஆடியோ புக்கை மட்டும் கேட்டுட்டு வந்து கோவப்பட்டு பேசாதீங்க. எப்பயுமே ஒரு பைபிள் அப்படின்னு போடுறோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய மொத்த இது நீங்க கேட்டு பார்த்தா தான் தெரியும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 எபிசோடு நான் வந்து பைபிளை பத்தி போட்டிருக்கேன். அதுல எந்தெந்த இடத்துல வந்து நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு ஆடியோ புக்கை மட்டும் கேட்டுட்டு எப்படிங்க இப்படிலாம் யோசிச்சு பேசுறீங்க? போய் மொத்தமா கேட்டுட்டு வந்து பேசுங்க, ஓகேங்களா? எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணிருக்கேன்னா அந்தந்த இடத்துல முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க போங்க. ஏன்னா உங்களை மாதிரி புத்திசாலிகள் எல்லாமே வந்து இப்படிதான் அறகுறையா கேட்டுட்டு வந்து அறகுறையா பேசுறது. இதுல என்னையே அறகுறையா படிச்சுட்டு வந்து அறகுறையா சொல்றேன்னு வேற சொல்றது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 45 46 எபிசோடு போட்டிருக்கேன் பைபிளை பத்தி மட்டும். முடிஞ்சா அவ்வளவு எபிசோடையும் கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, திட்டுங்க. அதுக்கப்புறம் யூசர் இவர் தான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இது வந்து பைபிள் வந்துட்டு கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்த பைபிள் கிடையாது, இது வந்து மொத்தமா வந்துட்டு அந்த யூதர்களுக்கான பைபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, லூசா நீ என்ன சொல்ற, முதல்ல உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே புரியல. இந்த பைபிள் யூதர்களுக்கான பைபிள்லாம் கிடையவே கிடையாது, கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்த பைபிள் தான். முடிஞ்சா நீங்க போய் தயவு செய்து அந்த பைபிளை வாங்கி முழுமையா படிங்க. ஏற்கனவே சொன்னார்ல ஒரு 3 வருஷம் ஆகணும், அது மாதிரி 3 வருஷம் உட்காந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க போங்க. அதுக்கடுத்து அப்யூசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் நண்பர் வந்துட்டு மெசேஜ் பண்ணிருக்காரு. நண்பரே, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து முற்றிலுமா எல்லா மதத்தையும் வெறுக்கக்கூடிய ஒரு ஆள், சரிங்களா? உங்களுடைய மதத்தை பரப்புறதுக்காக நான் இந்த தளத்தை உருவாக்கல. நீங்க வந்து சண்டை போடுறதுக்கான தளமும் இது கிடையாது. அவங்க எல்லாம் வந்துட்டு கமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க மதத்தின் மேல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு புறம்பா நான் பேசும்போது அவங்களுக்கு கோபம் வரும், அதனால் அவங்க கமெண்ட் பண்றாங்க. ஸோ தயவு செய்து உங்களுடைய இதை வச்சு நீங்க சண்டை போடுறதுக்காக இந்த எந்த ஒரு கமெண்டையும் பண்ணாதீங்க. அப்படி பண்றது தவறான ஒரு விஷயம், ஓகேவா? ராகுல் கண்ணன் அண்ணா, நீங்க சொல்லியிருக்கீங்க மோசோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து மோசோ அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து உச்சரிப்பு ஒரு அந்த சோங்கிற அந்த துணை எழுத்து என்னன்னு தெரியல, ஒட்டிக்க மாட்டேங்குது, அதை விடவும் முடிய மாட்டேங்குது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அதுக்கு கொஞ்சம் மன்னிச்சிருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்கீங்க, இதை வச்சு எழுதுனதை வச்சு பார்த்து அப்படியே பேசுறதுக்கு கூட உச்சரிப்பு பிழை வருதான்னு. சாரி, மன்னிச்சுக்கோங்க. எனக்கு அது மோசம்னு தான் வாசிக்க வருது, என்ன காரணம்னு எனக்கும் புரியல. ராகுல் கண்ணன் அண்ணா, என்னது இது? அபின் மாதம் இல்லை, ஆபிப் மாதம். ஓகேண்ணா, ஓகேண்ணா, அதான் சொல்றேன்ல, சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு ஏதோ ஒரு தவறுதல் வருது. ஸோ மன்னிச்சுக்கோங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்க ட்ரை பண்றேன். அடுத்ததா சோகன் ராஜா 8460, நீங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, இத்தனை பேருக்கு புத்தி சொல்றியே, முதல்ல பைபிளை ஒழுங்கா படி, நீ பேசும்போதே தெரியுது உனக்குள்ள நல்ல ஆவி இல்லைன்னு. என்னங்க இது, நல்ல ஆவி கெட்ட ஆவின்லாம் வேற பிரிச்சு வச்சிருக்கீங்களா? ஓகே, நல்ல ஆவி இல்லைன்னு தெரியுது. இதுல வேற நம்ம கர்த்தர்னு சொல்ற. ஓகேங்க, இனிமே நம்ம கர்த்தர் சொல்லலைங்க, சாதாரணமா கர்த்தர்னு சொல்லிடுறேங்க. மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, ஒருவேளை உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். இல்லைன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் நியாய தீர்ப்பில் இருந்து நீ தப்பிக்க முடியாது. இத்தனை பேருக்கு புத்தி சொல்றேடா, நீ முதல்ல பைபிளை நல்லா படிடான்னு சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி வந்துட்டு நான் பைபிளை படிச்சுக்கிட்டே தான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை படிப்பேன். புக்கை படிக்காமலாம் எதையுமே சொல்லவே மாட்டேன். ஒன்னே நான் பிடிஎஃபா எடுத்து படிச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த புக்கையாவது வாங்கி படிச்சிருவேன், பிடிஎஃப் கிடைக்காத பட்சத்துக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் படிக்காமலாம் சொல்லலை, படிச்சுட்டு தான் சொல்றேன். நீங்க படிக்கல அப்படின்னா கண்டிப்பா போய் படிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க முழுசா படிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் உங்களுக்கு வந்து கோபம் வருதோ என்னமோ தெரியல. அப்புறம் ரெண்டாவது, எனக்குள்ள நல்ல ஆவி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு அந்த ஆவி பிடிக்கிற விஷயங்கள், ஆவி வந்து நல்ல ஆவி கெட்ட ஆவிங்கெல்லாம் பிரிச்சு பார்க்க தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. சரி, ஓகே, கர்த்தர் இயேசு வந்து உங்களுக்கு அந்த திறனை கொடுத்திருக்காரு, வாழ்த்துக்கள். அது மாதிரி நல்ல ஆவி கெட்ட ஆவி என்னங்கிறத பார்த்து பழகுங்க, ஓகேங்களா? ரெண்டாவது வந்துட்டு என்னைய மன்னிப்பு கேட்க சொல்லியிருந்தீங்க. எந்த காரணத்தை கொண்டும் நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய மதத்துல உங்களுடைய கர்த்தரையும் இயேசுவும் வைத்துக்கொண்டு இன்னைக்கு நிறைய பாதிரியார்கள் ஏமாத்து வேலைகளை செய்யறாங்க. முக்கியமா அவங்க செய்யக்கூடிய ஒரு கீழ்த்தரமான விஷயம் என்ன அப்படின்னா, மிடில் கிளாஸ் மக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கிறதும் அதை வச்சு அவங்க வந்து லட்ச லட்சமா பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கையும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் உங்க இதுல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி மக்களை ஏமாத்தக்கூடிய அந்த பாதிரியார்களை கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. முடிஞ்சா கர்த்தர் அவர்களை மன்னிக்கட்டும். அதுக்கப்புறம் அவர் என்னை மன்னிச்சா போதுங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து பைபிள்ல இருக்கிறத மட்டும்தான் சொல்றேங்க, இல்லாததெல்லாம் சொல்லவே இல்லைங்க. இதுல அவர் மன்னிச்சாதான் நான் தப்பிக்க முடியும். தாராளமா அவர் என்னை மன்னிக்க வேணாம், நான் தப்பிக்கவே வேண்டாம், ஓகேங்களா? நானும் உங்களை மாதிரி மதத்தையும் கடவுளையும் பயங்கரமா பிடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு ஆளு தான். இன்னைக்கு அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா சரி, உங்க கடவுள் தண்டிக்கட்டும், பாப்போம் அதுவும் என்ன தண்டனை கொடுக்குறாருன்னு. அடுத்ததா ராஜ்குமார் சுமதி, நீங்க இன்னொரு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஆக்சுவலி என்னது, அடே அடிமுட்டாலே ஸ்பீச் ஃபாதருக்கு தெரியாதாடா, மாங்கனி பற்றி தெரியாதாடா ஃபுல். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபாதரே கிடையாதியா, எனக்கு ஃபாதருங்கிற ஒரு இதே பிடிக்காதியா. ஏன் இப்படி என்னைய போய் ஃபாதர் யாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ராஜ்குமார் சுமதி. அடுத்ததா ராகுல் கண்ணன், நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? சும்மா 4 பக்கத்தை படிச்சுட்டு வந்து போடுறதுக்கு செய்தி இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. என் வேதகாமத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்கு சொல்லப்பட்டது? யாருக்கு சொல்லப்பட்டது? கிறிஸ்துவர்கள் யார்? யூதர்கள் யார்? பிதா யார்? குமாரன் இயேசு யார்? கற்பனைகள் யாருக்கு? பைபிள் யாருக்கு? எதற்கு வேதம்? எப்பொழுது எழுதப்பட்டது? இதெல்லாம் தெரிஞ்சு பேசணும். சரி சொல்லுங்க ராகுல் கண்ணன், உங்களுடைய வேதத்தில் எதற்காக இதெல்லாம் சொல்லப்பட்டது என்று சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பைபிளோட ஆர்த்தர் எத்தனை பேர்னா தெரியுமா உங்களுக்கு? அந்த ஓல்டு பைபிளோட ஆர்த்தர் அது எத்தனை பேருன்னு பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க முடிஞ்சா. அப்புறம் கிறிஸ்துவர்கள் யாரு, யூதர்கள் யாரு, பிதா யாருன்னு கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் யார் யாருன்னு ஏன்ட்டே கேட்குறீங்களே, நீங்க தான் மிகப்பெரிய ஞானியாச்சே, இது வரைக்கும் நிறைய பைபிள் படிச்சிருப்பீங்கல்ல. ஸோ அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க. உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் சொல்லணும்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு, தாராளமா அதுக்கான விளக்கத்தை என்கிட்ட சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். தப்பு இல்லையே, தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்வது எந்த தவறும் இல்லை. சரி சொல்லுங்க, பைபிள் யாருக்காக எழுதப்பட்டதுன்னு சொல்லி நீங்களே கேட்டிருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க பைபிள் யாருக்காக எழுதப்பட்டது சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, பைபிளை எழுதினவனே தப்பானவன் நான் சொல்றேன். நீங்க இல்ல பைபிள் யாருக்காக எழுதப்பட்டது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னு அப்ப சொல்லுங்க, இந்த பைபிள் யாருக்கு எழுதப்பட்டதுன்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இவருடைய கமாண்டை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்தது, அடக்க முடியல. இருந்தாலும் என்ன பண்றது, படிக்கணும்ல, அதனால படிச்சிட்டேன். லிவிங் ஸ்டோன் செபாஸ்டின் 7152, நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க கமாண்ட் அப்படின்னா, வாய் புளிச்சதே மாங்காய் புளிச்சதேன்னு பேசக்கூடாது. பைபிள் இருபுறமும் கருக்கான, அதாவது கூர்மையான பட்டயம். இந்த வேதத்தை ரொம்ப கவனமாக படித்து அல்லது பைபிளை பற்றி நல்லா தெரிந்தவர்களிடம் கேட்டு தெளிந்தவுடன் வீடியோ போடவும். இல்லை என்றால் உங்கள் குடும்பம் சாபத்தால் அழியும். மேலும் கடவுள் விஷயத்தில் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாது. இதே விஷயம் குரானிலும் உள்ளது. நீங்கள் பைபிளை மட்டுமல்ல குரானையும் குறை கூறுகிறீர்களா? யூடியூப் வீடியோ மூலமாக பணம் சம்பாதிக்க இந்த கேவலமான செயல் வேண்டாம். உங்கள் அறியாமையை ஆழ்ந்த அனுதாபங்கள். யாரு? எனக்கு அறியாமை, அதனால் நீங்க எனக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவிக்கிறீங்க. பாப்பா பாப்பா, உங்களை மாதிரி ஒரு அறிவு ஜீவியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா? எப்படியா இவ்வளவு அறிவை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கீங்க? இந்நேரம் நீங்க எங்க இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா? சரி, உங்களுடைய கமாண்டுக்கான விளக்கத்தை கொடுத்துடணுமே. வாய் புளிச்சதே மாங்காய் புளிச்சதேன்னு பேசக்கூடாது, ரைட்டு? தான் பேசக்கூடாதுதான். இருபுறமும் கருக்கான, அதாவது கூர்மையான பட்டயம். ஓ, அது பட்டத்தீட்டப்பட்ட வைரம்ங்கிறனால தான் வந்துட்டு எந்தெந்த உணவுகள் சாப்பிடணும், அதுலயும் வந்துட்டு இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக பெண்களை ரொம்ப இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது உங்களுடைய கர்த்தர் சொன்னதாக நீங்க சொல்லப்பட்டிருக்க அந்த பைபிள் என்ன சொல்லியிருக்குங்க, இன்னொரு நாட்டு, அதாவது கானான் தேசத்துல கொண்டு போய் வைக்கும் போது அங்க இருக்கக்கூடிய விக்கிரகங்களை அடிச்சு உடைச்சிருங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த பலி பீடங்களை அடிச்சு உடைச்சிருங்க, அங்க இருக்க மக்கள் கூட எந்த ஒப்பந்தமும் போடாதீங்க. அப்படி ஒப்பந்தம் போட்டா அவங்க அவங்களுடைய தெய்வத்தை வணங்குறதுக்காக கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது நீங்க அங்க கலந்துக்க வேண்டியிருக்கும். கலந்துக்கிட்டா அவங்க கொடுக்கிற சாப்பாடை சாப்பிட வேண்டியிருக்கும். அப்படி சாப்பிட்டா தீட்டு ஏற்பட்டுடும். அப்படி ஏற்பட்டு என்ன ஆகும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உங்களுடைய மகன்கள் கூட பழகுவாங்க. அப்படி பழகுனா உங்களுடைய மகன்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அப்படி கல்யாணம் பண்ணா அவங்களோட சாமியை கும்பிட சொல்லுவாங்க. அந்த சாமி பொய்யான சாமி. இதெல்லாம் தானையா உங்களுடைய பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் வந்து நான் சொல்ல போனா முழுமையா படிக்கவே இல்லையா? வெறும் 130 140 பக்கத்துக்குள்ளேயே இவ்வளவு விஷயம் இருக்குயா. அப்புறம் எப்படியா வந்துட்டு சொல்ல வர்றீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? என்னுடைய குடும்பம் அழிந்து விடுமா? ஐயா, முதல்ல வந்துட்டு உங்க பைபிள வச்சு ஏமாத்துறான்ல ஒரு ஃபாதரியார், லட்ச லட்சம் கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான்ல, அவனை உங்களுடைய கர்த்தர் அழிக்கட்டும், அவருடைய குடும்பத்துக்கு சாபம் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அவர் என்கிட்ட வரட்டும். சரியா? ஒரு சில நேரத்துல உண்மைகளை எடுத்து சொல்லும் போது அது வந்து இந்த பொய்யா இருக்கிறவங்க, ரொம்ப தீவிரமா இருக்கிறவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் இல்லாத விஷயத்த பேசலையே. உங்களுக்கு நான் இதுக்கான PDF கண்டிப்பா வந்துட்டு நான் இதுல போடுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய கர்த்தர் சொன்ன இந்த விஷயத்தை. அப்புறம் உங்ககிட்ட கேட்கணும்னு சொன்னேன், அது என்ன? நதி மூலம் ரிஷி மூலத்தை ஆராயக்கூடாது. இந்த நதி மூலம் ரிஷி மூலம்னா என்னன்னு கொஞ்சம் எனக்கு தெளிவா சொல்லுங்க. எனக்கு இந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு. நதி மூலம் ரிஷி மூலத்தை ஆராயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. நீங்க அந்த டவுட்டை கிளியர் பண்ணி விட்டுருங்க, சரியா? இந்த நீங்க சொல்ற விஷயம் எப்படி தெரியுமா இருக்கு, தம்பி மதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணு, அதை தவிர வேற எதுவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. இது வந்து மனிதனை சிந்திக்க விடாம இருக்கிறவங்க, அதாவது வந்து நமக்கு கீழே இருக்கிறவன் நம்மள மேல வந்து சிந்திச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பேசுற பேச்சு. எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து இந்த பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு பாதிரியாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து கேள்வி கேட்காத, நான் சொல்றதை மட்டும் நீ கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. சரி சொல்லுங்க, நதி மூலம் ரிஷி மூலம்னா என்னன்னு சொல்லி எனக்கு விளக்கம் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் என்ன சொன்னீங்க, நான் வந்துட்டு யூடியூப்ல பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி தவறான கருத்துக்களை போடுறேன்னா, ஐயா நான் வந்து சம்பாதிக்க நினைச்சிருந்தா இந்நேரம் வந்து அதுல இருக்கக்கூடிய தவறுகளை மறைச்சிட்டு அதுல இருக்கக்கூடிய பிளஸ் பாயிண்டை மட்டும் சொல்லிட்டு நீங்க வந்து தேவனுக்கு காணிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு தாராளமா என்னால ஏமாத்தி இருக்க முடியும், சரியா? அதெல்லாம் பண்ணாம இல்ல இது தவறு, என்னதான் வந்து கடவுளா இருந்தாலுமே இந்த விஷயத்தை செய்யும் போது அது தவறுன்னு சுட்டி காட்டும் போது எல்லாருக்குமே வலிக்கதான் செய்யும். அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. சங்கர் KTCZX ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு, சாரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது புதிய ஏற்பாடு காலம், புளிப்பு உள்ள அல்லது இல்லாத அப்பம் அல்லது பன் அல்லது பிரெட் இவைகளைத்தான் திருவிருந்திற்கு பயன்படுத்துகின்றோம். புளிப்பு இல்லாத அப்பத்தை விட புளிப்பு உள்ள அப்பம் மட்டுமே சாஃப்டாக சாப்பிட நன்றாக இருக்கும். இவருக்கு தெரியவில்லை போலும், கர்த்தருக்கு விரோதமாக செய்யாதீர்கள் தம்பி. அண்ணா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் கர்த்தருக்கு விரோதி எல்லாம் கிடையாது, எதிரியும் கிடையாது. நான் வந்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தவறான கருத்துக்களுக்கு தான் எதிரி, அதற்குத்தான் நான் விரோதி. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் அண்ணா. என்னை பொறுத்தவரையிலும் தவறான கருத்துக்களுக்கு தான் நான் எதிரியே தவிர கடவுளுக்கும் அல்ல, மதத்திற்கும் அல்ல. அடுத்ததா யூசர் MO5WH5VV3J ஒருத்தர் ஒரு நாளைக்கு முன்னாடி எனக்கு அந்த கமெண்ட் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, brother and sister, God Lord Jesus Christ bless you are all family and amen. ஏன்டா டேய், நானே சாமி கும்பிட மாட்டேன்டா, எனக்கே வந்து விபூதி அடிக்கிறீங்களாடா, என்னடா இது நியாயம்? சரி ஓகே, எல்லாருக்கும் வந்துட்டு கடவுள் ஜீசஸ் காப்பாற்றுவார்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. ஓகே, அது வரைக்கும் சந்தோஷம். என்னுடைய சேனல் பார்க்கக்கூடிய எல்லாருக்காகவும் நீங்க வேண்டியிருக்கீங்க, அதற்கு நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக யூசர் IM3MZ2RIRQ அப்படின்ட்டு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, உனக்கு தெரியாத விடயம் கடவுள் நீதியுள்ளவர், அதனாலேயே கடவுள் மனிதனாக பூமிக்கு வந்தார், அவர்தான் இயேசு. நீங்க சொல்றது ஒரு வகையில கரெக்ட். எனக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம் தான் கடவுள். அப்போ உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு பாத்தீங்களா, கடவுள் வந்துட்டு இயேசுவா வந்து வந்திருக்காரு, அவரை வந்து நம்ம கணிக்கவே முடியாதுன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் வந்து உங்களை பாராட்டுறேன். கடவுளை கணிக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம் உண்மைதான். நான் என்னைக்குமே கடவுளை வந்து கணிக்க நினைச்சதே கிடையாது. ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் இயேசுங்கிறது மனித ரூபத்துக்கு பூமிக்கு வந்தவர், அவர் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, நீதி உள்ளவர் சொல்லியிருக்கீங்க. ஓகே, அப்படி இருக்கிற நீதி உள்ளவர் அடுத்த புதிய இதுல வந்துட்டு அவர் தானே மொத்தமா இருக்காரு. அது என்னங்கிறத நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக யூசர் XP6TMAGU3F அப்படின்ட்டு ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடே பைத்தியமே, இது உலகத்தின் முதல் மனிதனுக்கு சொன்னதுன்னு சொன்னையே, ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கியே எருமையே அப்படின்னு என்னை திட்டிருக்காங்க. ஓகேங்க, நான் ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லல, இனிமே வந்து நீங்க சொன்ன மாதிரி பெரியவங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்லிடுறேன். அடுத்ததா அலெக்ஸ் பாண்டியன் 599 அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, முட்டாளுக்கு ஒரு யோசனை, பார்த்தான் பைபிளை குறை சொல்கின்றான், அப்படியே ரிக்வேதத்தையும் குரானையும் படிச்சு இது போல விளக்கும் போது பரிசு போல கிடைக்கும். எனக்கு பரிசுலாம் வேண்டாம், என்னுடைய சேனல் நல்லா ஓடினாலே போதும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ரிக்வேதத்தையோ இல்ல வந்துட்டு நான் குரானையோ சொல்ல மாட்டேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா புத்தகமுமே ஒண்ணுதான். ஸோ அதுல இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸை வந்து நான் சொல்லதான் செய்வேன். நீங்க வேணா அதை வந்து ரொம்ப இதா தூக்கி வச்சு கொண்டாடலாம். பட் என்னைய பொறுத்த வரைக்கும் அது ஒரு புத்தகம், அவ்வளவுதான். அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்றது என்னுடைய கடமை. உங்களை எல்லாம் படைச்ச அதே கடவுள் தான் என்னையும் படைச்சிருக்காரு. உங்களுக்குன்னு ஒரு வேலையை கொடுத்த கடவுள் தான் எனக்கு இந்த வேலையை கொடுத்திருக்காரு. ஸோ நான் என்னுடைய வேலையை செய்யறேன், அவ்வளவுதான். என்னைய முட்டாள்னு சொன்ன அறிவாளியே, நீங்களும் அதெல்லாம் படிச்சு அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அந்த புத்தகத்தை படிச்சு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய அறிவை நல்லா வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து அஸ்பார்கஸ் 007 அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, கள்ள போதகர்கள் கடைசி காலத்தில் வருவார்கள் என்று வார்த்தை இந்த வீடியோ மூலம் நிறைவேறியது. நீங்க என்னைய வந்து ஆக்சுவலி போதகர்னு சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்றேன். எனக்கு போதனைகள் பிடிக்காத ஒரு விஷயம். அந்த போதகர்கள் உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கறத தான் நான் இத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை தெரியாம என்னையவே போதகர்கள்னு சொல்றீங்களே, அட பாவிகளா, கடைசியில எனக்கே விபூதி அடிக்கிற மாதிரி பேசுறீங்களே, அதை நினைச்சா தான் எனக்கு சிரிப்பு வருது. அடுத்து யூசர்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஹாய், முதல்ல நீ பைபிளை படிடா, உனக்கு பைபிள் புரியலையா, அதனால பைபிளை விமர்சனம் பண்றியா முட்டாள். அட அறிவாளியே, உனக்கு முதல்ல பைபிள் புரியுதா? அந்த பைபிளை நீ கரெக்டா படிச்சு புரிஞ்சிருந்தனா இந்நேரம் என்கிட்ட வந்து நின்றுக்க மாட்டேன். எப்பயோ நீ உன்னோட வேலையை பார்த்து முன்னேறி போயிருப்ப. இது தெரியாம என்னைய முட்டான்னு சொல்ற அறிவாளியே, நீ மேற்கொண்டு மேற்கொண்டு உன்னுடைய அறிவுகள் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, நிறைய அறிவாளிகள் வந்து பைபிளை முழுசா படிச்சுட்டு வந்து பாவம் நிறைய சொல்லியிருக்கீங்க நிறைய விஷயத்த. ஏன் அப்படின்னா முழுசா பைபிளை படிச்சவங்க சில பேரை நானும் பார்த்திருக்கேன். அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப வந்துட்டு சொன்னாங்க, அவங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க, வேண்டப்பட்டவங்க, என்னை விட ஏஜ்ல கூட. ஒரு சிலர் கேட்டீங்கல்ல, தெரியாதவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எனக்கும் ஒரு சில சந்தேகங்கள் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வயதான நபர், நல்ல அந்த கிறிஸ்டினிட்டியில பிறந்து கிறிஸ்டினிலே வளர்ந்து அவர் வந்து திருமணம் முடித்து அவருடைய பேர பிள்ளைகள் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்து கிட்டத்தட்ட 60 வயது நிரம்பிய ஒரு நபர்கிட்ட போய் நான் இதை பத்தி பேசினப்ப அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஆமாப்பா உண்மைதான், இதெல்லாம் பழைய பைபிள்ல இருக்குதான், இல்லாமலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிட்டாரு. சோ அறகுறையா படிச்சுட்டு தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்கின்ற நிற்கக்கூடிய அறிவாளிகளே, உங்களுக்கான காணொளி தான் இது. முடிந்தால் என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். என்னுடைய கேள்விகளை முதலே கேட்டுவிட்டேன். ஸோ அந்த கேள்விகளுக்கு முடிஞ்சா உங்களுடைய பைபிள்ல இருந்து எடுத்து பதில் சொல்லுங்கப்பா. ஓகேவா? சரி, என்னுடைய காணொலி இதை முடிச்சுக்கிறேன். உங்களுடைய அறிவுகள் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.